ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா அடமழை. நைட்லேருந்து மழை தூறிக்கிட்டே இருக்குது, இன்னும் நிற்கலை. இன்னைக்கு ஸ்கூலெல்லாம் லீவா என்னங்கிறது இன்னும் தெரில, மெசேஜ் வரல. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா 5:45க்கு எழுந்திரிச்சு ரெடி ஆயாச்சு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 6:15. அவங்க அப்பா வந்து வேலைக்கு போகிறாராம்மா, அதனால் கூட்டிகிட்டு போய் அம்மா வீட்டில் விட்டுட்டு அப்படியே வேலைக்கு கிளம்பிடுறது. நான் வந்து கொஞ்சம் வேலை இருக்குது, அதை முடிச்சுட்டு வருவேன் பஸ்ஸில். தக்காளி சாப்பாடு வந்து செஞ்சேங்க ஃப்ரெண்ட்ஸ், அவசர அவசரமாக செஞ்சு முடிச்சாச்சு. தீபாவளி ட்ரெஸ் போட்டு வர சொன்னதுனால ரெண்டு பேரும் போட்டாச்சு. இரு நான் மூடி தரேன், கொஞ்சம் ஆறுட்டுன்னு தான் வச்சிருக்கிறேன். இங்கே பாரு தீபாவளி ட்ரெஸ்ஸு. அங்கே போய் வளையல் போட்டுக்கோ. வீட்டுக்கு போயிட்டு வேனில் தான் போவேன் ஸ்கூலுக்கு. சுகாஸ் போட்டாச்சு ஜம்முன்னு, ஆராதனை குட்டி போட்டாச்சு. இது வந்து குங்குமம் இங்கே ஆயிடுச்சு வரும், எப்படி இருக்குன்னு. நல்லா இருக்குதாம்மா ட்ரெஸ்ஸு? சரி நான் மூடி தரேன். கிளம்பிட்டாங்க. பஸ்ஸில் வரேன். சுகாஸ் அழுக்கு பண்ணிடாத ட்ரெஸ்ஸை. ஆ அங்கே போய் ஸ்நாக்ஸ் போட்டுக்குங்க. ஸ்நாக்ஸு அத்தை இருக்கு, போட்டு தர சொல்லு. மழை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓயவே இல்லை. இன்னைக்கு ஸ்கூலெல்லாம் விடுமுறையா என்னன்னு தெரிஞ்சால் சொல்லுங்கள். ஆனால் விடுமுறையாக இருந்தால் கண்டிப்பாக மெசேஜ் வந்துடும். வரல. பெரியப்பாக்கு பால் காய வச்சு ஹார்லிக்ஸ் போட்டு கொடுத்தாச்சு. ஆற்றி கொடுத்துட்டேன். மறுபடியும் ஒரு ஆற்றி குடிச்சிட்டு இருக்கிறாரு. எனக்கும் பெரியம்மாவுக்கும் வந்து ப்ரூ காஃபி போடணும். குழந்தைங்க தான் பால் குடிக்காமல் கிளம்பிட்டாங்க, லேட் ஆயிடுச்சுன்ட்டு. எனக்கும் பெரியம்மாவுக்கும் ப்ரூ காஃபி போட்டு குடிச்சிட்டு அப்புறம் தான் வேறு வேலை. மழை ஓயவே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் எப்படி பேங்க்குக்கு போவேனோ என்ன பண்ணுவேனோ தெரில எனக்கு. சமைச்சது வருங்க, இப்போ சமைச்சு கொடுத்ததெல்லாம் கச்ச கச்சா நிற்குது, அதெல்லாம் விளக்கணும். என்ன சமையல் செய்யறதுன்னு தெரியல.
தூள் போட்டு நம்மளுக்கு வச்சிருக்கலாம்ல.
வைக்கிறேங்க வைக்கிறேங்க. ஏனுங்க மழையில் நனைஞ்சிட்டு தண்ணி குடிச்சிட்டு இருக்கிற அப்படி. ஃப்ரெண்ட்ஸ், பெரியம்மா வந்து தண்ணி பிடிச்சிட்டு இருக்கிறாங்க மழைக்குள்ளேயே. ஏன்னா தண்ணி 2 நாள் ஒரு டைம் தான் வருதுங்களாமா. அதனால் நான் வந்து சமையலுக்கு வந்து வெங்காயம் தூள் உரிச்சிட்ருக்கிறேன். கரிஞ்சிக்குட்டி காய் குழம்பு வைக்கிறதுக்கு, மணத்தக்காளி காய் குழம்பு. பெரியப்பா வந்து எண்ணெய் கேட்டாங்க, கொடுத்த எண்ணெய் தொடச்சிட்டு உட்காந்துருக்குறாங்க. இதுதான் நடந்துட்டுருக்குது இப்போது. உங்கள் ஊர்லலாம் மழையா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள் மறக்காமல்.
பார்க்குறாரு வருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், ஒரு வழியாக குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துச்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் ஸ்பீடாக வச்சுருந்தேன், அதை அப்படியே ஸ்லோ பண்ணிட்டேன். நல்லா கொதிச்சிருச்சு. இந்த மாதிரி ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் கரெக்டாக இருக்குது. ஏன்னா ரசம் இருந்தால் கெட்டியாக வச்சுருக்கலாம், ரசம் இல்லை அப்படிங்கிறனால இப்படி வச்சிட்டேன். உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி வச்சு சாப்பிடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் சூடாக ரெடி ஆயிடுச்சு. மழை வேறு வந்துட்டுருக்கு. பெரியம்மா தண்ணி குடிக்கிறது இன்னும் நிறுத்தலை பாவம். 2 நாள் தண்ணி வராதாம்மா. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நான் சமையல் செய்யறதுக்கு எடுத்த தண்ணியெல்லாம் மறுபடியும் வந்து பெரியம்மா நிறச்சி வச்சுட்டுருக்குறாங்க. சமையலுக்கு யூஸ் பண்ணிட்டேன், குறைஞ்சிருச்சு, அதெல்லாம் எடுத்து நிறச்சிட்டுருக்குறாங்க. நம்ம பிடிக்கிறேன்னு சொன்னால் கூட விட மாட்டாங்க. நீங்கள் நினைப்பீங்க நீங்கள் போய் தண்ணி பிடிக்கலாம்ல அப்படின்னு. சமையல் செய்ய வேண்டாம் வேண்டாம் வேண்டான்னு முடிக்கிடுவார். மழை இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் நின்றுச்சு. சரி பரவாயில்ல அப்படின்னு நினச்சா மறுபடியும் இங்கே பாருங்க ஆரம்பிச்சிருச்சு. என்ன பண்ணுறதுனே தெரில. எப்படி பேங்க்குக்கு போய் என்ன பண்ணுறதோ. 10 மணிக்கு தான் போகணும். அதுக்குள்ளே மழை நின்றுச்சுன்னா பரவாயில்லன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து தக்காளி குழம்பு வைக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டேன். மணத்தக்காளி காய் குழம்பு வைக்கிறதுக்கு வறுத்துட்ருக்குறேன். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம், வரமிளகாய், கருவேப்பிலை, பூண்டு, கொஞ்சமாக கொத்தமல்லி, சீரகம், குருமிளகு, அப்புறம் வெந்தயம் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. புளி வந்து ஊற வச்சு கடைசியில் கரைச்சி ஊற்றிடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வேறு கடலை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. தேங்காய், மஞ்சள் தூள் போட்டு வேறு எந்த பொடியும் போடாமல் அரைச்சி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். ரொம்ப சத்தானது. ஓகே, சமையல் வேலையை முடிச்சு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், குழம்புக்கு வந்து தாளிச்சு விட்டாச்சு. இந்த மாதிரி வந்து காயை நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு அப்புறம் போட்டிங்கன்னா தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சரிங்களா? பாவக்காய் எண்ணெய் ஊற்றி வதக்குற மாதிரி இதையும் நல்லா வதக்கிட்டு அப்புறம் குழம்புக்குள்ளே கொட்டிட வேண்டியதான். செமையாக இருக்கும். புளி ஊற வச்சிருக்கேனா, இதை வந்து கடைசியாக ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இந்த கத்திரிக்காயும் 2-3 போட்டுடலான்ட்டு இருக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இதுவும் நல்லா தான் இருக்குது. இன்றைக்கி இந்த குழம்பு மட்டும்தான், ரசம்லாம் இல்லை. இதை மட்டும் வச்சுட்டு வெறும் சாப்பாடு வச்சு சாப்பிட வேண்டியதுதான். உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ஓகே, ஓரளவு நல்லா வதங்கிருச்சு.
இனி விட்டோம்னா கருகிரு. நிறைய காய் போட்டோம்னா நல்லா குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே இவ்வளோதான் இருக்குது, அதனால் கத்திரிக்காயும் நான் போட போகிறேன். புளி ஊற்றி தானே செய்கிறோம், அதனால். ஓகே, செஞ்சுட்டு பார்க்கலாம். இப்போ வந்து சாப்பாடு வச்சாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். விசில் வந்தால் சாப்பிட வேண்டியது. இப்போவே டைம் 9 மணி ஆயிடுச்சுங்க. எப்படி தான் டைம் போகுதுன்னு எனக்கே தெரிய மாட்டேங்குது. பெரியப்பா சாப்பாடு கேட்குறாரு போல.
மழை வருது, நிற்குது போ.
அவர் பாருங்க, வீடியோ எடுக்க வேண்டாங்கிறாருங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னைய வீடியோ எடுக்காதானே அப்படிங்கிறாரு, ஃபோனில் எடுக்க வேண்டாம் அப்படிங்கிறாரு, போட்டோ எடுக்க வேண்டாங்கிறாரு. ஃப்ரெண்ட்ஸ், நானும் ஸ்கூல் படிக்கிற டைம்லேருந்து பார்த்துட்டேன். இந்த மழை வர டைமில் எல்லாமே ஸ்கூல் வச்சிட்றாங்க. சும்மா மழை வர மாதிரி மோடம் போட்டிருக்கும் பார்த்தீங்களா, அந்த அன்றைக்கி மழையே வராது. கொஞ்ச நேரம் மோடம் போட்டிருக்கும், அப்புறம் ஃபுல்லாக வெயில் வந்துடும். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா லீவ் விட்டுருவாங்க. இது நான் ஸ்கூல் படிக்கும் போது இருந்து எனக்கு இப்படி தான் நடந்துட்டு இருக்குது. இப்போ குழந்தைங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையில் ஃபுல்லாக மழை தான். இப்போ இன்ன வரைக்கும் மழை வந்துட்டுருக்கு. சரி, இன்றைக்கி ஸ்கூல் லீவாக இருக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்த்தேன். ஆனால் இன்றைக்கி லீவ் இல்லை. நீங்கள் வேணால் பாருங்கள், அவங்க லீவ் விடும்போது கருக்கள் இருக்கும், லைட்டாக மழை தூறல் வரும், அப்படியே ஸ்டாப் ஆகி வெயில் வரும். அந்த அன்னைக்கு ஃபுல்லாக வேஸ்ட்டாக தான் போகும். ஆனால் லீவ் விட்டுருவாங்க. எனக்கு மட்டும்தான் இப்படியா, இல்லை உங்களுக்கும் அந்த மாதிரி தானா ஃபீல் ஆகுதா? உண்மையாக அதுதான் ஃபீலிங்கிறதெல்லாம் இல்லை, உண்மையாலுமே மழை வரும்போது லீவ் விட மாட்டாங்க, மழை வர மாதிரி இருக்கும்போது லீவ் விட்டுருவாங்க. எனக்கும் அப்படிதான் நடந்துச்சு, இப்போ என்னுடைய குழந்தைங்களுக்கும் அந்த மாதிரி தான் நடந்துட்டுருக்கு. நீங்களும் அது உண்மைனா கமெண்டில் சொல்லுங்கள். இன்னைக்கு லீவ் போட வச்சுருந்துருக்கலாம். ஆனால் வந்து தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுக்கும்போதே சுகாஸ் குட்டி சொல்லியாச்சு, இந்த மாதிரி கோட்டு தான் வேணும், ஸ்கூலுக்கு போட்டு போகணும், ஸ்கூலுக்கு போட்டு வர சொல்லிக்கிறாங்க, தீபாவளி முடிஞ்சு அடுத்த நாள் கலர் ட்ரெஸ்ஸு அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆர்வமாக சொன்னதுனால சரி இந்த டைம் வந்து ஸ்கூலுக்கு போக சொல்லிடலாம், மழை வந்தாலும் பரவாயில்ல. ஏன்னா இப்போ என்னம்பாங்க, லீவ் போட்டுக்கன்னா லீவ் போட்டுக்குவார் சார், அடுத்த நாள் வந்து ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் இந்த மாதிரி வந்தோம் ட்ரெஸ் போட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் ஃபீல் பண்ணுவார். நான் கம்முன்னு ஸ்கூலுக்கு போயிருப்பேன், நீ பண்ணதா அப்படிம்பாரு. அதனால் சரி கலர் ட்ரெஸ்ஸு ஹாப்பியாக சந்தோஷமாக போட்டு போகிறாங்களேன்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டுட்டேன் ஸ்கூலுக்கு. எப்படி என்ன பண்ணுவாங்களோ தெரியல. பாத்ரூம் போகிறது கூட நனைஞ்சிட்டு தாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகணும். தூறல் நிற்கவே இல்லை, இதான் அதிகமாக தான் வருது, எப்படின்னு தெரில. உங்கள் ஊர் மாவட்டத்தில் உங்களுக்கெல்லாம் வந்து லீவா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். உங்கள் மாவட்டமெல்லாம், எங்கள் மாவட்டம் லீவ் இல்லை, ஈரோடு மாவட்டம் லீவு கிடையாது அப்படிங்கிறத சொல்லுங்கள். உங்கள் ஊர்லலாம் மழையா இல்லையான்னு சொல்லுங்கள். ஒரு சிலர் வந்து எங்கள் ஊர்லலாம் மழையே இல்லை அப்படிங்கிறாங்க, எப்படின்னு தெரில. ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இனிமேல் ரெடியாக சாப்பிட்டு ரெடி ஆகிட்டு பெரியம்மாவை கூட்டிகிட்டு பேங்க்குக்கு போயிட்டு வரணும். ஆட்டோவில் தான் போகணும். போயிட்டு வேலையை முடிச்சுட்டு வந்துட்டு அப்புறம் ஊருக்கு கிளம்பணும். ஓகே, அடுத்த ஒரு பிளாக்ல பார்க்கலாம். Bye friends.